அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். நீர் பெரியவர் ஆண்டவரே, சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, அதிசயங்களை செய்கிற கர்த்தர் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியிலே இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஒன்னு சாமுவேல் ஆறாவது அதிகாரம். கர்த்தருடைய பெட்டி பெலிஸ்தியரின் தேசத்தில் ஏழு மாதம் இருந்தது. முந்தின அதிகாரத்துல பெலிஸ்தியரோட பட்டணங்களான அஸ்தோத், முதல்ல அஸ்தோத்துல இருந்துச்சு. அங்க வந்து மூல வியாதியினால ஜனங்கள் பாதிக்கப்பட்டாங்க. அங்க இருந்து காத்து பட்டணத்துக்கு கொண்டு போனாங்க. அங்கேயும் ஜனங்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அடுத்து எக்ரோனுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போறதுக்கு முன்னாடியே அந்த ஜனங்கள் எங்க இடத்துக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பெலிஸ்தியர்ல பெலிஸ்தியர் தேசத்துல ஏழு மாசம் இருந்தது அந்த பெட்டி, உடன்படிக்கை பெட்டி. பின்பு பெலிஸ்தியர் பூஜா பூசாரிகளையும் குறி சொல்கிறவர்களையும் அழைப்பித்து, கர்த்தருடைய பெட்டியை பற்றி நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அதை நாங்கள் எவ்விதமாய் அதன் ஸ்தானத்திற்கு அனுப்பிவிடலாம் என்று எங்களுக்கு சொல்லுங்கள் என்றார். ஏன்னா அவங்க முதலே வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சதுனால, அநேகர் மரித்து போனதுனால இப்ப வந்து அதனோட இடத்துக்கே அனுப்பிடுவோம் அப்படின்னு தீர்மானிச்சு பெலிஸ்தியர் வந்து பூசாரி குறி சொல்றவங்களை எல்லாம் கூப்பிட்டு கேக்குறாங்க, எப்படி நாங்க அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதற்கு அவர்கள், இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை நீங்கள் அனுப்பினால் அதை வெறுமையாய் அனுப்பாமல் குற்ற நிவாரண காணிக்கையை எவ்விதத்திலும் அவருக்கு செலுத்த வேண்டும். அப்பொழுது நீங்கள் சொஸ்தமடையும் அடைகிறதும் அல்லாமல் அவருடைய கை உங்களை விடாதிருக்க முகாந்திரம் இன்னதென்றும் உங்களுக்கு தெரிய வரும் என்றார்கள். வெறுமையா அனுப்பக்கூடாது, குற்ற நிவாரண பலி செலுத்தி பலி பலி காணிக்கைய கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் லேவியராகமம் ஐந்தாவது அதிகாரம் பதினாலுல இருந்து பதினேழு வரைக்கும், இப்போ ஒருத்தர் பாவம் செய்தா அந்த பாவத்தை நிவிர்த்தி செய்யறதுக்கு காணிக்கை செலுத்தணும் அப்படின்றத அங்க கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இதை தான் இவங்க சொல்றாங்க. அப்படி நீங்க காணிக்கை, குற்ற நிவாரண காணிக்கை செலுத்தினா தான் நீங்க சொஸ்தம் அடைய முடியும். ரெண்டாவது வந்து அவர் கை உங்களை விடாதிருக்க முகாந்திரம் இன்னதென்றும் உங்களுக்கு தெரிய வரும் சொல்றது. இங்கிலீஷ் பைபிள்ல ஆஹ் அவரோட கை வந்து உங்களை விட்டு திரும் திரும்பாம இருக்கிறதுக்கு என்ன காரணமோ அதை வந்து நீங்க அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதற்கு அவர்கள், குற்ற நிவாரண காணிக்கையாக நாங்கள் அவருக்கு என்னத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டதற்கு அவர்கள், உங்கள் எல்லாருக்கும் உங்கள் அதிபதிகளுக்கும் ஒரே வாதை உண்டானபடியினால் பெலிஸ்தியருடைய அதிபதிகளின் இலக்கத்திற்கு அதி சரியாக மூல வியாதியின் சாயலின் சாயலின்படி செய்த ஐந்து பொன் சொரூபங்களும் பொன்னால் செய்த ஐந்து சுண்டெலிகளும் செலுத்த வேண்டும். குற்ற நிவாரண காணிக்கையாக என்ன செலுத்தணும்னு கேட்டதுக்கு அந்த பூசாரிகளும் குறி சொல்றவங்களும் சொன்ன பதில் என்னன்னா, ஜனங்களுக்கு என்ன மூல வியாதி வந்துச்சோ அதே தான் அதிபதிகளுக்கும் வந்திருக்கு. பெலிஸ்தியர்ல ஒரு ஐந்து பட்டணம் இருந்தது, முக்கியமான பட்டணங்கள். அந்த பதினேழாவது வசனத்துல சொல்லியிருக்கு, அஸ்தோத், காசா, அஸ்கலோன், காத்து, எக்ரோன். இந்த ஐந்து பட்டணத்திலையும் ஐந்து அதிபதிகள் இருந்தாங்க. அந்த அதிபதிகளோட அவங்களுக்கும் அந்த வாதை உண்டானதுனால அவங்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி மூல வியாதியோட வடிவத்துல ஐந்து சொரூபங்களை செய்யணும், ஐந்து சுண்டலிகளை செய்யணும், பொன் சுண்டலிகளை செய்ய செய்து அனுப்பணும். ஆகையால் உங்கள் மூல வியாதியின் சாயலான சொரூபங்களையும் உங்கள் தேசத்தை கெடுத்து போட்ட சுண்டலிகளின் சாயலான சொரூபங்களையும் நீங்கள் உண்டு பண்ணி. எதுக்காக சொரூபங்கள்னா, மூல வியாதியினால உங்களை கஷ்டப்படுத்தின சாயலாக சொரூபமும், தேசத்தை கெடுத்ததுனால சுண்டலிகளோட ஆஹ் உருவங்களும் செய்யணும். இஸ்ரவேலின் தேவனுக்கு மகிமையை செலுத்துங்கள். இதெல்லாம் காணிக்கையா படைத்து தேவனை கனம் பண்ணுங்கள், அவருக்கு மகிமையை செலுத்துங்கள். அப்பொழுது ஒருவேளை உங்கள் மேலும் உங்கள் தேவர்கள் மேலும் உங்கள் தேசத்தின் மேலும் இறங்கியிருக்கிற அவருடைய கை உங்களை விட்டு விலகும். அவருடைய கையினாலதான் இப்ப நல்லா புரிஞ்சிருச்சு, இந்த வியாதிக்கான காரணம் கர்த்தர் நம்ம மேல வச்சிருந்த கோபத்தினாலதான் அப்படின்றத தெரிந்து கொண்டாங்க. அதைத்தான் இங்க சொல்றார். நீங்க ஒருவேளை அவர் தம்முடைய கைய உங்களை விட்டு விலக்குவாரு. எகிப்தியரும் பார்வோனும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினது போல நீங்கள் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்துவான் ஏன்? எகிப்துல இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளாய் இருந்த போது மோசே மூலம் ஆண்டவர் அவங்க கூட பேசினாங்க, என் ஜனத்தை ஆராதனை செய்யும்படியா அனுப்பிவிடுன்னு. எகிப்து தேசத்து ராஜாவோட பேரு பார்வோன், எகிப்துல எத்தனை ராஜா இருந்தாலும் அவங்களோட பார்வோன் என்று அழைப்பாங்க. அந்த பார்வோனும் எகிப்தியரும் இருதயத்தை கடினப்படுத்தி ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியலை, இஸ்ரவேலரை வெளியே விடலை, அடிமைகளா வச்சிருந்தாங்க. அது போல நீங்க உங்களோட இருதயத்தை கடினப்படுத்துறாங்க படுத்தாதீங்க. கடின இருதயமா இருக்கிறவங்க கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. அதனால நீங்க அப்படி இருக்காதீங்க. அவர்களை அவர் தீங்காய் வாதித்த பின்பு ஜனங்களை அவர்கள் அனுப்பிவிட்டதும் அவர்கள் போய்விட்டதும் இல்லையா? அதுக்கப்புறம் பத்து வாத இஸ் எகிப்து மக்கள் வாதிக்கப்பட்ட பின்பு அவங்க இஸ்ரவே இஸ்ரவேலரை அனுப்பிவிட்டாங்க. அவங்க எகிப்து தேசத்தை விட்டு போய்விட்டார்கள். அதை ஞாபகப்படுத்துறாங்க. இப்பொழுது நீங்கள் ஒரு புது வண்டில் செய்து நுகம் பூட்டாதிருக்கிற இரண்டு கறவை பசுக்களை பிடித்து அவைகளை வண்டிலிலே கட்டி அவைகளின் கன்று குட்டிகளை அவைகளுக்கு பின்னாலே போக விடாமல் வீட்டிலே கொண்டு வந்து விட்டு பின்பு கர்த்தருடைய பெட்டியை எடுத்து அந்த வண்டிலின் மேல் வைத்து நீங்கள் குற்ற நிவாரண காணிக்கையாக அவர் அவருக்கு செலுத்தும் பொன் உருப்படிகளை அதன் பக்கத்திலே ஒரு சிறிய பெட்டியின் வைத்து அதை அனுப்பிவிடுங்கள். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புது வண்டி செய்யணும், ரெண்டு கறவை பசுக்கள், பால் கொடுக்கிற பசு, பால் கொடுக்கிற பசுவை ரெண்டு, அதுல வந்து நுகம் பூட்டப்படாம அது ஏற்கனவே பயன்படுத்தப்படாம இருக்கிற அந்த பசுக்களை பிடிச்சு அதனோட கன்று குட்டிய கன்றுக்குட்டி க பசுக்கு பின்னாடியே போகும். அதை பிடிச்சி அதை வீட்டுல கட்டி போட்டுட்டு இந்த பெட்டியை எடுத்து அந்த வண்டி மேல வச்சிருங்க. அந்த பொன் உருப்படிகள் பத்து இருக்குல்ல, அந்த பத்தையும் ஒரு சின்ன பெட்டியில வச்சு அதை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடன்படிக்கை பெட்டியோட ஒரு சின்ன பெட்டியை வச்சு அந்த பெட்டியில அந்த பத்து உருப்படிகளையும் மூல வியாதி சாயலான அஞ்சு சொரூபம், அஞ்சு சுண்டலிகளோட சொரூபம் பொன்னால செய்யப்பட்டதை இந்த பத்தையும் உள்ள வச்சு அனுப்புங்க. அப்பொழுது பாருங்கள், அது தன் எல்லைக்கு போகிற வழியாய் பெத்சிமேசின் மேசுக்கு போனால் அந்த பெரிய தீங்கு நமக்கு செய்தவர் அவர் தாமே என்று அறியலாம். நீங்க வண்டியை விட்ட உடனே அந்த வண்டி நேரா வந்து பெத்சிமேசுக்கு போனால் அப்படின்னு சொல்லியிருக்கு. பெத்சிமேஸ் அப்படின்றது ஆஹ் யோசுவா மூலம் தேசம் பிரிச்சு கொடுக்கப்பட்ட போது லேவியருக்கு கொடுக்கப்பட்ட பட்டணம் தான் இந்த பெத்சிம பெத்சிமேசு. லேவியரோட பட்டணம். லேவியருக்கு எல்லா மற்ற பதினோரு கோத்திரமும் ஒரு சில பட் நாற்பத்தெட்டு பட்டணங்களை கொடுத்தாங்க. அதுல ஒரு பட்டணம் தான் இந்த பெத்சிமேஸ். இதை குறிச்சு ஆஹ் யோசுவா இருபத்தொன்னாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கலாம். பதினாறாவது வசனம், யோசுவா இருபத்தொன்னு பதினாறு. அந்த இந்த பட்டணத்துக்கு நேரா போனா இதெல்லாம் செய்தது கர்த்தர்ன்னு அறிந்து கொள்ளலாம். போகாது இருந்தால் அவருடைய கை நமக்கு தொடா நம்மை தொடாமல் அது தற்செயலாய் நமக்கு நேரிட்டதென்றது நேரிட்டதென்று அறிந்து கொள்ளலாம் என்றார்கள். நேரா அந்த பசு வந்து பெத்சிமேசுக்கு போனா இது வந்து கர்த்தர் தான் செய்தார்னு வச்சுக்கலாம். போகலைன்னா தற்செயலா நடந்தது அப்படின்னு அவங்க தீர்மானம் பண்ணினார். அந்த மனுஷர் அப்படியே செய்து இரண்டு கறவை பசுக்களை கொண்டு வந்து அவைகளை வண்டியிலே வண்டியிலே கட்டி அவைகளின் கன்று குட்டிகளை வீட்டிலே அடைத்து வைத்து கர்த்தருடைய பெட்டியையும் பொன்னால் செய்த சுண்டலிகளும் அதன் மூல வியாதியின் சாயலான சொரூபங்களை வைத்திருக்கிற சிறிய பெட்டியையும் அந்த வண்டியின் மேல் வைத்தார்கள். அந்த வண்டியில ரெண்ட வைக்கிறாங்க, உடன்படிக்கை பெட்டி, இன்னொரு ஒரு சிறிய பெட்டி. அந்த சிறிய பெட்டியில மூல வியாதியின் சாயலாக பறக்க படைக்கப்பட்ட ஐந்து சொரூபங்கள், ஐந்து சுண்டலிகள் வச்சு அனுப்பி விடுறாங்க. அப்பொழுது அந்த பசுக்கள் பெத்சிமேசுக்கு போகிற வழியிலே செவ்வையாய் போய் வலது இடது பக்கமாய் விலகாமல் பெரும் பாதையான நேர் வழியாய் கூப்பிட்டு கொண்டே நடந்தது. நேரா எந்த பக்கமும் வழி விலகாம சரியா அது போய் சேர்ந்தது. அவங்க அதை தான் முதல்லயே சொன்னாங்க ஒன்பதாவது வசனத்துல, நேரா போச்சுன்னா இது கர்த்தர் செய்தது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்கலாம் அப்படின்னு. அது மாதிரியே அந்த பசுக்கள் வந்து வழி விலகாம செவ்வையா போச்சு, நேரு வழியா போச்சு. பெலிஸ்தியரின் அதிபதிகள் பெத்சிமேசின் எல்லை மட்டும் அவைகளுக்கு பிறகே போனார்கள். அந்த அதிபதிகள் பத் ஐந்து பேர் இருந்தாங்க பெலிஸ்தியரோட அதிபதிகள். அவங்க பின்னாடியே வண்டி பின்னாடியே போய் எங்க போகுதுன்றத பார்த்தாங்க. பெத்சிமேசின் மனுஷர் பள்ளத்தாக்கிலே கோதுமை அறுத்து அறுப்பு அறுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது பெட்டியை கண்டு அதை கண்டதினால் சந்தோஷம் அடைந்தார்கள். இப்ப லேவியர் தான் அந்த பட்டணத்துல இருக்காங்க. இந்த கோதுமை அறுப்பு காலம் அது.
பெட்டியை பார்த்தோன்னே அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து தேவ பிரசன்னம் அந்த பெட்டி இருக்கிற இடத்துல இருக்கும் அப்படின்னு விசுவாசித்திருந்தாங்க. அந்த பெட்டியை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வண்டில் பெத்சிமேசின் ஊரானாகிய யோசுவாவின் வயலில் வந்து அங்கே நின்றது. அந்த ஊருக்காரனான யோசுவா வயல்ல வந்து கரெக்டா வந்து நின்றுச்சு. அங்கே ஒரு பெரிய கல் இருந்தது. அப்பொழுது வண்டிலின் மரங்களை பிளந்து பசுக்களை கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக செலுத்தினார்கள். அந்த வண்டியை வச்சே பலி செலுத்துறாங்க, விறகா பயன்படுத்துறாங்க. அந்த வந்த பசு மாட்டை சர்வாங்க தகன பலியா செலுத்துறாங்க. லேவியர் கர்த்தருடைய பெட்டியையும் அதனோடு இருந்த பொன் உருப்படிகளான சிறிய பெட்டியையும் இறக்கி அந்த பெரிய கல்லின் மேல் வைத்தார்கள். லேவியர் மட்டும்தான் அந்த பெட்டியை தொட முடியும், வேற யாரும் அதை தொட்டா செத்துருவாங்க. அது ஆண்டவர் ஏற்கனவே அவங்க கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதன்படி இப்ப லேவியர் அதெல்லாம் கீழே இறக்கி வைக்கிறாங்க. ஒரு பெரிய கல் இருந்தது, அந்த கல் மேல வைக்கிறாங்க. பெத்சிமேசின் மனுஷர் அன்றைய தினம் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி பலிகளை இட்டார்கள். ஆண்டவருக்காக பலி செலுத்தினாங்க. பெலிஸ்தியரின் ஐந்து அதிபதிகளும் அவை இவைகளை கண்டு அன்றைய தினம் எக்ரோனுக்கு திரும்பி போனார்கள். ஏன்னா கடைசியா அந்த பெட்டி இருந்த இடம் எக்ரோன். அந்த எக்ரோன்ல இருந்து எக்ரோனுக்கு இந்த ஐந்து அதிபதிகளும் திரும்பி போயிட்டாங்க. பெலிஸ்தியர் குற்ற நிவாரணத்துக்காக கர்த்தருக்கு செலுத்தின மூல வியாதியின் சாயலான பொன் சொரூபங்களானவ ஆனவ அஸ்தோத்தின் திற்கு ஒன்று, காசாவுக்கு ஒன்று, அஸ்கலோனுக்கு ஒன்று, காத்துக்கு ஒன்று, எக்ரோனுக்கு ஒன்று. இதெல்லாம் வந்து பெலிஸ்தியரோட பட்டணங்கள். அந்த பட்டணத்துல இருக்கிற ஐந்து அதிபதிகளுக்கு எண்ணிக்கைக்கு சமமா அதெல்லாம் செய்யப்பட்டது. பொன்னால் செய்த சுண்டலிகளோவென்றால் அரணான பட்டணங்கள் துவங்கி நாட்டில் உள்ள கிராமங்கள் மட்டும் கர்த்தருடைய பெட்டியை வைத்த பெரிய கல் இருக்கிற ஆபேல் மட்டும் ஐந்து அதிபதிகளுக்கும் ஆதீனமாயிருந்த பெலிஸ்தியருடைய சகல ஊர்களின் இலக்கத்துக்கு சரியாயிருந்தது.
அந்த சுண்டெலிகள் வந்து பெலிஸ்தியரோட சகல பட்டணத்துக்கு இலக்கங்களுக்கு சரியா இருந்தது. இந்த ஐந்து பட்டணம் சொன்னதுக்கு சரியா இருந்தது. அந்த கல் இந்நாள் வரைக்கும் பெத்சிமோசின் ஊரான் ஆகிய யோசுவாவின் வயலில் இருந்தது. அந்த இறக்கி வைக்கப்பட்ட அந்த கல் மேல இறக்கி வச்சிருந்தது யோசுவாவோட வயல்ல இருந்தது. ஆனாலும் பெத்சிமேசின் மனுஷர் கர்த்தருடைய பெட்டிக்குள் பார்த்தபடியால் கர்த்தர் ஜனங்களில் ஐம்பத்தினாயிரத்து எழுபது பேரை அடித்தார். இந்த பெத்சிமேசின் மனுஷர் வந்து அந்த உடன்படிக்கை பெட்டிய பார்த்ததுனால், கர்த்தருடைய பெட்டியை பார்த்த உள்ள பார்த்தாங்க, பெட்டிக்குள்ள பார்த்தாங்க. அது பரிசுத்தமானது, அது வந்து ஆண்டவர் பக்கத்துல வரக்கூடாது, தொடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து அசால்ட்டா நினைச்சு அத உள்ள பார்த்தாங்க. அதனால கர்த்தர் வந்து இதுல ஐம்பதாயிரத்தி எழுபது பேர் அப்படின்னு போட்டிருக்கு. ஒரு சில பைபிள்ல எழுபது பேருன்னு போட்டிருக்கு. அவங்கள ஆண்டவர் அடித்தார், இறந்து போயிட்டாங்க. அப்பொழுது கர்த்தர் ஜனங்களை பெரிய சங்காரமாக அடித்தது நிமித்தம் ஜனங்கள் துக்கித்து கொண்டிருந்தார்கள். இப்ப அந்த பெத்சிமேஸ்ல இருக்கிற ஜனங்களுக்கு ஒரே துக்கம், ஏன்னா ஒரு அழிவை சந்திக்கிறாங்க. இந்த பரிசுத்தமான தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார்? இப்பதான் பயம் வருது. இந்த பரிசுத்தமான தேவனுக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார்? பெட்டி நம்மிடத்திலிருந்து யாரிடத்திற்கு போகும் என்று பெத்சிமேசின் மனுஷர் சொல்லி, இப்ப யார்கிட்ட இந்த பெட்டியை அனுப்பலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அழிவை சந்திச்சதுனால பயப்படுறாங்க. கீரியாத் யாரீமின் குடிகளுக்கு ஆட்களை அனுப்பி பெலிஸ்தியர் கர்த்தருடைய பெட்டியை திரும்ப அனுப்பினார்கள். நீங்கள் வந்து அதை உங்களிடத்திற்கு எடுத்துக்கொண்டு போங்கள் என்று சொல்ல சொன்னார்கள். பெலிஸ்தியர்கிட்ட இருந்து அந்த பெட்டி எங்கிட்ட வந்திருக்கு, நீங்க வந்து அந்த பெட்டியை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து பெத்சிமேசின் மனுஷர் வந்து கீரியாத் யாரீம் மனுஷர்களுக்கு குடிகளுக்கு செய்திய சொல்லி விடுறத இந்த நாள்ல பார்த்தோம். இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அந்த பெட்டியை பெலிஸ்தியர் வந்து உடன்படிக்கை பெட்டினாலதான் நம்ம ரொம்ப வியாதினால கஷ்டப்படுறோம், இனி அதனோட இடத்துக்கு அனுப்பிடுவோம்னு தீர்மானம் பண்ணாங்க. அப்போ பூசாரிகளையும் குறி சொல்றவங்களையும் கூப்பிட்டு கேட்டப்ப குட்ட குற்ற நிவாரண காணிக்கையோடு அனுப்பணும், ஒரு ரெண்டு க பால் கறக்கிற மாடை பிடிச்சு அந்த கன்றுக்குட்டியெல்லாம் வீட்டுல அடைச்சு வச்சுட்டு அந்த வண்டி பூட்டி அதுல உடன்படிக்கை பெட்டியோட பக்கத்துல ஒரு சிறிய பெட்டி வச்சு அதுல ஐந்து சுண்டலிகளையும் மூலவியாதி சாயலான ஐந்து பொன் உருப்படிகளையும் வச்சு அனுப்பணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அனுப்புனாங்க. இந்த வண்டி நேரா பெத்சிமேசுக்கு போச்சுன்னா இது கர்த்தர் தான் செய்தாருன்னு அறிந்து கொள்ளலாம். இல்ல வேற இடத்துக்கு போச்சுன்னா அது தற்செயலா நடந்தத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்களுக்குள்ள பேசியிருந்தாங்க. ஆனா வண்டி வந்து அந்த ப இரண்டு ப பசு மாடுகளும் கரெக்டா செவ்வையான பாதையில வழி விலகாம நேர் வழியா போய் அந்த பெத்சிமேஸ்ல போய் இறங்குச்சு. அங்க அவங்க வந்து அதை பார்த்தோன்னே சந்தோஷப்பட்டாங்க. லேவியர் அந்த ரெண்டு பெட்டியையும் இறக்கி ஒரு கல்லு மேல வச்சுட்டு அந்த வண்டிய பிளந்து அந்த மாடுகளை சர்வாங்க தகன பலியா கர்த்தருக்கு செலுத்தினாங்க. இந்த பொன் உருப்படிகளை அந்த இதெல்லாம் இறக்கி வச்சாங்க. ஆனா இந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இந்த பெத்சிமேசின் மனுஷர்கள் எட்டி பார்த்தாங்க. பார்த்ததுனால கர்த்தர் வந்து அவங்கள ஐம்பதாயிரத்தி எழுபது பேரை அடித்தார், இறந்து போனாங்க. இதனால துக்கம் அடைஞ்ச அவங்க கீரியாத் யாரீம் குடிகளுக்கு ஆள் அனுப்புனாங்க. பெலிஸ்தியர்கிட்ட இருந்து கர்த்தருடைய பெட்டி வந்துருச்சு, நீங்க வந்து எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதை இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் பரிசுத்தமுள்ள தெய்வம், உமக்கு பயப்படுற பயத்தை எங்க ஒவ்வொருவருக்கும் தாங்க. ஆண்டவரே, நாங்களும் பரிசுத்தமாய் வாழ, உம்மை சேவிக்கிறவர்களாய் சாட்சியாய் வாழ கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்கிறவங்களை பயன்படுத்துங்க. நாங்களும் உம்முடைய ராஜ்ய பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.